Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த கொசு அடிக்கிறதே பிடிக்காது. ரெண்டு ரீசன்னு சொல்லுவாங்க. ஒன்று, அந்த கொசு அடித்தோம்னா அதோடைய ரத்தம்லாம் பர்ஸ்ட் ஆகி அப்படியே ஸ்கின் மேலே ஏதாவது இரிட்டேஷன் ஆயிருமோ அப்படின்னு. இன்னொன்று, ஒருவேளை கொசு அடிக்கும் போது அது எதுலேருந்து உரியுதோ அந்த ஸ்ட்ரா அப்படியே உள்ளே போய் மாட்டிக்குமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதனால நிறைய பேர் அடிக்க மாட்டாங்க, தள்ளி விட்டுருவாங்க. அட்லீஸ்ட் தள்ளியாவது விடணும், இல்லைன்னா கொசு இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரீசன் என்னென்னா, ஃபீமேல் கொசு தான் அதிகமாக கடிக்கும். அப்போ கடிக்கிறது என்ன ரீசனு, அதோடைய பிளட் எல்லாத்தையுமே தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஹியூமன் பாடியை கடிக்குது. பிளட் எல்லாம் உறிஞ்சதுக்கப்புறம் கிளம்பி போயிடணும். ஆனால் சில டைம் அப்படி பிளட்டு உரியும் போதே ஹியூமன் ஸ்கின்லேயே அதோடைய எக்ஸ் எல்லாம் லே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை அது முட்டை போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அடுத்த ஸ்டேஜாக லார்வாவாக மாறும்போது மேபி ஸ்கின்னோட இரிட்டேஷன் இல்லை பேராசிட்டிக் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அடுத்தபடியாக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டியதாக தான் வரும். ஆனால் இது ரொம்ப ரேர் கேஸில் தான் நடக்குது. இருந்தாலும் கொசு கடி ரொம்ப தப்பு. அதனால் கொசு உங்கள் பாடியை கடிக்க விடாதீங்க. ஈவன் கொசு கடிச்சா வரக்கூடிய மலேரியா பிரச்சனை இருக்கு இல்லையா, இதை க்யூர் பண்ணுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஏன்னா கொத்து கொத்தா இதனால் நிறைய உயிர்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால் ரிசர்ச்சு அண்ட் டாக்டர்ஸ்ன்னு சொல்லி எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் தேட ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரம் மெடிசன்ஸ்க்கு மேலே கண்டுபிடிச்சி எதையுமே க்யூர் பண்ணவே முடியல. அங்கே தான் சைனாவை சேர்ந்த டூ யூ அப்படின்ற ஒரு நாற்பது வயதான லேடி நாட்டு மருந்தை வச்சு மலேரியாவை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறமா நாட்டு மருந்துடைய மகத்துவமும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. குறிப்பாக இந்த மருந்து இந்த மலேரியா மட்டும் க்யூர் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் கண்டுபிடிக்கல, எல்லா காம்பினேஷனையும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஈவன் நம்மளே நம்மளுடைய ஓலைச்சுவடிகள்லாம் புரட்டி பார்த்தோம்னா இதுக்கப்புறமா வரக்கூடிய நோய்களுக்கு கூட அதில் மருந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிந்திச்சு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம ஓலைச்சுவடிகள்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுடைய முன்னோர்கள் அவங்களுடைய வழியை பின்பற்றுறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவையோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ப்ரிசர்வ் பண்ணி தான் வச்சுட்டு போனாங்க. நாளடைவில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிருச்சு. ஃப்ளைட்டை கிராஷ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? எந்த சீட் ரொம்ப சேஃபாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதில் எல்லாரும் குறிப்பாக நோட் பண்ண விஷயம் என்னென்னா, நிறைய சீட்டு எக்கச்சக்கமான டேமேஜை பாடி கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடி ஆஃப் இம்பேக்ட்டுமே அதிகமாக இருக்கும். ஆனால் விங்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீட்டு, இந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் மட்டும் தாக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த விங்ஸுக்கு பக்கத்தில் எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா சீட்டு, அது மட்டும் தான் ரொம்ப மேஜர் இம்பேக்ட்லாம் கொடுக்காம கொஞ்சம் கம்மியடி, பட் அங்கே இருக்கிறவங்க டெஃபினட்டாக சேஃப் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பேட்டரிக்குள்ளே வரக்கூடிய லித்தியம் இருக்கு இல்லையா, இதை முன்னாடி டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு மெடிசனாக ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. liquid lithium அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த பைபோலார் டிசார்டர், அதாவது பிரெயினுக்கு ஏற்ற மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய டிசார்டர் எல்லாத்துக்கும் இதை மெடிசனாக ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களாம். பைபோலார் டிசார்டர்னா நம்ம மூணு படம் பார்த்துருப்போம், அதில் தனுஷ்க்கு எப்படி இருந்துச்சு அதே மாதிரியான டிசார்டர்ஸ். இது டோட்டலி பிரெயின்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள். அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த லிக்விட் லித்தியமை கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 கம்மியான டோசேஜில். பட் இது டோட்டலி டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே எடுக்கவே கூடாது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அவங்க தான் ப்ரிஸ்கிரைபும் பண்ணுவாங்க.
இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதனால பிரெயினோட செல்ஸ் டெவலப் ஆகிறதையும் பார்த்துருக்காங்க. நம்ம எல்லாருமே ஹைட்டாக இருக்கிறவங்க ஷார்ட்டாக இருக்கிறவங்க ஒரே வெயிட் தூக்குனா அவங்களுடைய பாடியில் அது ஒரே வெயிட்டாக தான் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. ஹைட் மாறும்போது கிராவிட்டி மாறும், கிராவிட்டி மாறும்போது ஃபோர்ஸ் மாறும். ஸோ அந்த ஃபோர்ஸ் மாறுறதுனால வெயிட்டோட டிஃப்ரென்ஸுமே இருக்கும். ரொம்ப பெருசாக நீங்கள் பார்க்க முடியலனாலும் ஓரளவுக்கான டிஃப்ரென்ஸில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஷார்ட்டாக இருக்கிறவங்க ஒரு வெயிட் தூக்குறாங்க, அதே வெயிட்டாக ஹைட்டாக இருக்கிறவங்க தூக்குறாங்கன்னா அவங்களுடைய கை லென்த்தாக இருக்கும். அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரியான ஃபோர்ஸில் அவங்க தூக்குவாங்க. அப்போ அதோடைய வெயிட்டு கொஞ்சமாக டிஃபர் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ ஹைட்டாக இருக்கிறவங்களோ ஷார்ட்டாக இருக்கிறவங்களோ தூக்குற வெயிட் ஒன்றா இருந்தாலும் தூக்கும் போது வெயிட் மாறுது. எல்லாரும் சைனா அப்படின்ற அந்த பேர், அந்த நாட்டுக்கு வந்த அந்த பேர் சைனீஸ்லேருந்து வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சைனீஸ் தான் அவங்க மொழியாக பேசுகிறாங்க. அப்போ அதுலேருந்து தான் சைனீஸ்லேருந்து தூக்கி சைனா அப்படின்னு வச்சுட்டதா சொல்கிறாங்க. ஆனால் சைனான்னு பேர் வைக்கிறதுக்கு இந்தியர்களுமே ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க சீனர்கள் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க இல்லையா? அது முன்னாடி வர்த்தகங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே, வணிக வியாபாரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே சீனர்கள் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ சீனாக்கும் இந்தியாவுக்கும் இடையில வர்த்தக ரீதியாகவுமே நல்ல பந்தம் இருந்துச்சு. அதர் கண்ட்ரிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது எல்லாருமே சீனர்கள் அப்படின்னு தான் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஈவன் சைனாவில் இருக்கக்கூடியவங்களாம் குயின் அப்படின்னு கூப்பிட்டாலும் இந்த சீனர்கள் அப்படின்னு கூப்பிட்டதுனால அந்த பேர் அப்படியே சைனாவா மாறுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நிறைய படத்தில் காட்டுற மாதிரி ஷாக் அடித்தாலே ஒரு மனுஷன் பறந்து போவானா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம் இல்லையா? ஏன்னா நம்மளே ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நிறையா பார்த்துருக்கோம். இல்லைன்னா ஏதாவது ஒரு சீரியஸான சீனில் ஏதாவது இடத்துல ஷாக் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கை வைக்கிறாங்களோ கால் வைக்கிறாங்களோ அப்படியே பாடி மொத்தமாக தூக்கி அடிக்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க. உண்மையிலேயே அது நடக்குமான்னு கேட்டால் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹை வோல்டேஜ் ஆஃப் கரண்ட் நம்ம பாடியில் பாயும் போது மசிலோட கன்ட்ராக்ஷன்னால அப்படியே ஷ்ரிங்க் ஆகி மொத்தமாக தூக்கி அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆமாம், ஆனால் அவ்வளோ தூரம் ஹைட்டில் போகுமான்னு தெரியல. ஒரு சர்டைன் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வெளியே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவே தூக்கி வீசிடும், அது மட்டும் தான் சொல்லுவாங்க. பட் படத்தில் காட்டுற மாதிரி அவ்வளோ தூரத்துக்குலாம் போய் விழுகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.